ஆக்டர் Jayam Ravi அவர்களுடைய மனைவியான ஆர்த்தி ரவி சில விஷயங்களை சோஷியல் மீடியா பக்கத்தில் ரொம்பவுமே கோபமாக ஒரு அறிக்கையாக வெளியிட்டிருக்காங்க. ஒரு வருட காலமாக நான் ரொம்பவும் அமைதியாக இருந்தேன். நான் வீக் அப்படிங்கிற காரணத்துக்காக இல்லை, என்னுடைய குழந்தைங்களுக்கு அமைதி தேவை அப்படிங்கிற காரணத்துக்காக தான். ஆனால் என்னை மட்டும்தான் இப்போ வரையும் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. ஆனால் 18 வருஷமாக இருந்த லவ், லாயல்ட்டி, நான் வச்சிருந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே ஒரே நிமிஷத்தில் உடச்சிட்டு ஒருத்தர் வாக்கவே பண்ணி போனார். அவரை பற்றி யாருமே பேசுறது கிடையாது. ரியாலிட்டியில் எவ்வளோ விஷயங்கள் மாறி இருக்கும். அப்பியரன்ஸ்னாலையும் ஒருத்தர் வெளியில் பேசுறதுனாலையும் எதுவுமே உண்மையாக இருக்காது. அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உள்ளே போய் பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஆனால் சில பேர் அவங்களுடைய அப்பியரன்ஸை பார்த்து மட்டும், ஒரு ஃபோட்டோவோட கேப்ஷனை பார்த்து மட்டுமே எல்லாரும் இதுதான் வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. சில மாதங்களாகவே நான் தனியாக தான் இருக்கேன், என்னுடைய குழந்தைங்களை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு அப்பா அப்படிங்கிற உறவு கண்டிப்பாக தேவை. நான் இப்போ வரையும் அப்பா அப்படிங்கிற உறவு தேவை அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் பேசுகிறேனே தவிர இது எந்த ஒரு வெஞ்சன்ஸும் கிடையாது. நான் பழிவாங்குற நோக்கத்தில் நான் எதுவுமே பண்ணுறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களோட அறிக்கையை பார்க்கும் போதே தெரியுது எப்போ வரையும் அவங்க சேர்ந்து வாழணும்னு விருப்பப்படுற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ வரையும் இன்ஸ்டாகிராமில் கூட என்னுடைய பேரோட சேர்த்து ரவி பேரையும் வச்சிருக்கேன். ஆனால் யாரும் அதை சீன்றதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வரையும் ரொம்ப கோபமாக தான் பேசியிருக்காங்க ஆர்த்தி ரவி அவர்கள். ஆனால் Jayam Ravi இது எதையுமே கண்டுக்காம ஒரு திருமண நிகழ்வுல தன்னுடைய ஃப்ரெண்டு கூட சேர்ந்து ஒரே உடை அணிந்து வர போயிருக்காரு. இவங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தெரியலையே, உண்மையாவே இவங்கள லவ் பண்றாங்க போல அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களும் சோசியல் மீடியால இப்போ உலா வர ஆரம்பிச்சிருக்கு.